வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். சட்டம் அறிவோம் சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை நீங்க இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். இப்போ இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, IA PETITION என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு தான் நம்ம பதில தெரிஞ்சுக்க போறோம். இந்த IA பெட்டிஷனை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னுமே சரியா புரியல அப்படின்னு கேட்டதுனால இந்த வீடியோவை திரும்பவும் கொஞ்சம் விளக்கத்தோடு சேர்த்து பதிவிடுறேன். இந்த IA PETITION அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்டர்லொகேட்டரி அப்ளிகேஷன் அப்படிங்கிறது தான். இதை தமிழ்ல இடைச்சோர்கள் மனு, இடைச்சோர்கள் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லலாம். இதை இன்ட்ரிம் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடைக்கால மனு விண்ணப்பம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏற்கனவே இதை பத்தின வீடியோல நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதனுடைய லிங்கை இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை பார்க்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, இதுல நான் தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ இந்த வீடியோக்கு வருவோம். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் போது அதே வழக்கு சம்பந்தமான கூடுதலான வேறு பிரச்சனைக்கு வேண்டி அதே நீதிமன்றத்தில் அதே வழக்கில் கூடுதலாக தாக்கல் செய்யக்கூடிய மனுவை தான் IA PETITION அப்படின்னு சொல்றோம். இதை நீங்க புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். ராமு சோமு என்ற இரு நபர்கள் நீதிமன்றத்தில் வழக்காடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதுல ராமு அந்த வழக்கின் வாதி, சோமு அந்த வழக்கின் பிரதிவாதி என்று வைத்துக் கொள்வோம். இப்போ வழக்கு என்ன அப்படின்னா, ராமுக்கு சொந்தமான 5 சென்ட் நிலம் ஒரு இடத்துல இருக்கிறது. அதற்கு பக்கத்திலேயே இந்த சோமுவுக்கும் ஒரு 8 சென்ட் நிலம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இருவரும் விவசாயிகள், காலம் காலமாக அந்த இடத்துல விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென ஒரு நாள் சோமு ராமுவுடைய இடத்தில் 1 சென்ட் நிலத்தை அபகரித்து அந்த இடத்துல புதிதாக ஒரு வேலியை அமைக்கிறார். இதை பார்த்த ராமு உடனடியாக அதை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விசாரணை செய்கிறார். இதனால் காவல்துறை அதிகாரி விசாரணை செய்துவிட்டு உங்களுக்குள் ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு நீதிமன்றம் மூலமாக தீர்வை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. இது சிவில் வழக்கு, சொத்து உரிமையியல் வழக்கு அப்படிங்கிறதுனால நீதிமன்றத்தை நாடி ராமு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வழக்கு என்ன காரணத்திற்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது என்றால், வாதியாகிய ராமு அந்த வழக்கில் அந்த சொத்திற்கான முழு உரிமையும் என்னுடையது, அந்த 5 சென்ட் நிலமும் எனக்கு உரிமைப்பட்டது, அந்த இடத்தை நான் அனுபவிப்பதை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் சூட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பார். அந்த வழக்கின் பிரதிவாதியான சோமு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவார். அந்த வழக்கில் கைப்பற்றப்பட்ட அந்த 1 சென்ட் நிலத்திற்கான உரிமை யாரிடம் இருக்கிறது என்ற விசாரணையின் அடிப்படையில் அந்த வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் போதே வழக்கின் பிரதிவாதியான சோமு என்பவர் அந்த வழக்கு சொத்தில் அபகரித்த இடத்தில் மீண்டும் ஒரு புதிய வேலியை அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார் என்ற தகவலை வாதியான ராமு அறிந்து கொள்கிறார். இப்போ சோமுவை தடுத்து நிறுத்துவதற்கு அவர் அந்த சொத்தில், அந்த வழக்கு சொத்தில் ஒரு புதிய வேலியை அமைக்காமல் இருப்பதற்கு ஒரு தடை உத்தரவை வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார். சரி, இதற்காக இனி புதிய வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ஏற்கனவே ஒரு வழக்கு சம்பந்தமான பிரச்சனை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அதே பிரச்சனைக்கு வேண்டி மீண்டும் நீதிமன்றத்தில் ஒரு புதிய வழக்கை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற இதே வழக்கில் புதிய மனுவாக கூடுதல் பரிகாரம் கேட்டு ஒரு புதிய மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் அந்த மனுவை தான் IA petition அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இதற்கு தனியா விசாரணை நடக்கும். அந்த விசாரணையின் அடிப்படையில இந்த IA பெட்டிஷனுக்கு ஒரு தனி உத்தரவை நீதிபதி வழங்குவார். வழக்கின் முதன்மை பெட்டிஷனின் விசாரணையும் இந்த IA பெட்டிஷனின் விசாரணையும் தனித்தனியே நடைபெற்று தனித்தனியான தீர்ப்புகள் வழங்கப்படும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த வழக்குல ராமு முதன்மை வழக்காக அவருக்கு சொந்தமான 5 சென்ட் நிலத்தை அவர் அனுபவிப்பதை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் சூட்டை ஃபைல் பண்ணிருக்காரு. இரண்டாவது அவர் தாக்கல் செய்தது ஒரு IA petition. அது எதற்காக அப்படின்னா அவருடைய இடத்துல யாருமே வேலியோ கட்டுமான பணிகளோ செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நிரந்தர தடை உத்தரவு கேட்டு ஒரு புதிய மனுவை அதே வழக்குல தாக்கல் செய்கிறார். இதற்கு தனியா தான் விசாரணை நடைபெறும், தனியான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். மேலும் இந்த IA பெட்டிஷன்ல தீர்ப்பு எவ்வளவு நாள்ல வழங்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிற IA பெட்டிஷன்களை விசாரணை செய்துதான் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்குகிறது. இதற்கு காலக்கெடுவோ கால அளவுகளோ கிடையாது. விசாரணை முடிவடைந்து விட்டது அப்படின்னா உடனடியாக தீர்ப்பை வழங்கிடுவாங்க. சில நேரங்கள்ல மெயின் பெட்டிஷன், அதாவது முதன்மை வழக்காக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு முடிந்தாலும் IA பெட்டிஷனில் தொடர்ந்து வழக்கு நடத்தப்பட்டு அதற்கு பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகள் கூட இருக்கு. உங்கள் வழக்கு எதை சார்ந்தது, உங்களுடைய வழக்கு எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய வழக்கறிஞரிடம் கேட்டு நீங்கள் ஆலோசனை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஏன்னா வழக்கின் தன்மையை பொறுத்து, ஒரு வழக்கின் விசாரணை முறை எப்படி நடக்கிறது என்பதை பொறுத்து தான் ஒரு வழக்குல எப்போது தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதனால உங்கள் வழக்கை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்க சட்ட ஆலோசகரை தான் அணுகணும். ஆனா இந்த IA petition என்றால் என்ன, இது எதற்காக தாக்கல் செய்கிறார்கள், இதுல உடனடியாக தீர்ப்பு கிடைக்குமா இப்படிங்கிற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். அதுக்கெல்லாம் இந்த பதில் தான், இதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.